எங்கள் தாத்தா வந்து குரு பூஜைக்கு அங்கே சமாதி ஆண்ட இடம் இல்லா காலத்தில் இந்த இடத்துல இடம் வாங்கி சொந்தமாக தாண்டவராய சாமி வந்து மாசிலாமணி சாமி கிட்ட ஒப்படைச்சார்.
ஜீவசமாதி அடைஞ்சிருக்கிறார் தாண்டவராய சாமி. அவர் புள்ள வந்து சோமசுந்தர சாமி, அவர் பேரன் வந்து மாசிலாமணி சாமி, மாசிலாமணி சாமி மகன் சொரூபானந்த சாமி பிள்ளைங்க.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
ஒரு குரு சீடனை உருவாக்குவதில்லை, மற்றொரு குருவையே உருவாக்குகிறார். இவ்வுலகம் முழுவதும் குரு சீடர் பரம்பரை என்பது ஆன்மீக விருட்சமாக ஆயிரக்கணக்கான விழுதுகளுடன் படர்ந்து பரவி இருக்கின்றது. காஞ்சிபுரம் கோவிந்தவாடி என்ற ஊருக்கு அருகே அகரம் என்ற கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தில் ஸ்ரீ தட்சணாமூர்த்தி ஆலயம், ஸ்ரீ தாண்டவராய சுவாமிகள் ஜீவசமாதியும் அமைந்துள்ளது. சுற்றிலும் பசுமையான காட்சிகள், நடுவே நூற்றாண்டுகள் கடந்த மண்டபம், அதனுள் வீற்றிருந்து அருள்பாலித்து வரும் தெய்வமாக ஸ்ரீ தட்சணாமூர்த்தி சுவாமிகள். இந்த தட்சணாமூர்த்தியை நிறுவியவர் ஸ்ரீ தாண்டவராய சுவாமிகள். அவர் சமாதி நிலையை அடைந்து சுமார் 200 வருடங்களாகிவிட்டதாக சொல்கின்றனர் இதனை நிர்வாகம் செய்து வருபவர்கள்.
இந்த மடத்தில் வந்து உபதேசம் சித்ரா பௌர்ணமி விசாக நட்சத்திரம் தாண்டவராய சாமிக்கு 136வது ஆண்டு 5வது தலைமுறையில் நாங்கள் செய்கிறோம்.
ஞான வழியில் போகணும்னு ஆசை உள்ளவங்க போரும்பா, இந்த உலகம் போரும்பா அப்படின்னு ஞான வழியில் போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு Tamilnadu டில் சித்தர்களுக்கு ஞான திருஷ்டியில் வந்திருக்கிற அத்தனை இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்த பற்றியும் ஆழமான கம்ப்ளீட் தகவல்கள். It's an excellent magazine.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.
தான் ஜீவசமாதி அடைய இருக்கும் நாட்களை தானே முடிவு செய்து எவருடைய உதவியும் எதிர்நோக்காமல் அவராகவே சுமார் 6 அடி உயரமும் 4 அடி நீளமும் பள்ளம் அமைத்தார். அதற்கு தேவையான உப்பு, மஞ்சள், புஷ்பம், தர்ப்பை என அனைத்தையும் அதனுள் போட்டார். அவர் எதிர்பார்த்த சித்திரை மாதம் விசாக நட்சத்திர நாளுக்காக காத்திருந்தார். சுவாமிகள் ஜீவசமாதி அடையும் அந்நாளும் வந்தது.
தன் ஜீவனை சிவனோடு இணைத்தார் ஸ்ரீ தாண்டவராய சுவாமிகள். ஸ்ரீ தாண்டவராய சுவாமிகள் நினைவாக இங்கு ஒரு சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டு அபிஷேக தீபாராதனை என நடைபெற்று வருகிறது. சுவாமிகள் சமாதியடைந்த சித்திரை மாதம் விஷாக நட்சத்திரத்தில் ஒவ்வொரு ஆண்டும் குரு பூஜை விழா மிக சிறப்பாக நடைபெறுகின்றது. இதனை முன்னிட்டு பக்தர்கள் பால் காவடி எடுத்து வருவதுடன் ஸ்ரீ குரு பகவானுக்கு சிறப்பு பால் அபிஷேகம் நடத்துவதும் வழக்கம்.
காவடியில் வந்து மண்பாண்டம் எங்கள் தாத்தா வந்து இது காட்சி கொடுத்ததுனால இதே மாதிரி அந்த காலத்தில் செப்பு வாங்க முடியாமல் நிலைமையில் எங்கள் தாத்தாவுக்கு வந்து மாசிலாமணி சாமி ஏற்பட்டு இந்த மண் பாண்டத்தில் காவடி கட்டி தட்சிணாமூர்த்தி எடுத்த மாதிரி செலுத்தி அந்த விபூதி மாலையோடு வந்து திருப்பி வந்து இங்கே பூஜாவில் வச்ச பிறகு இந்த விபூதி வந்து வர அடியார்களுக்கு விநியோகம் பண்ணுவோம். இது வந்து எங்கள் தலைமுறை தலைமுறை நாங்கள் 6வது தலைமுறை.
ஸ்ரீல ஸ்ரீ தாண்டவராய சுவாமிகள் குரு பூஜைக்கு பயன்படுத்திய பழைய பூஜை பொருட்கள் அனைத்தும் இன்னும் பழமை மாறாது பாதுகாக்கப்படுகிறது. இங்கு வரும் அனைவருக்கும் விபூதி மட்டுமே பிரசாதமாய் வழங்கப்படுகிறது.
வந்த மக்களுக்கு நாங்கள் அவர் விபூதி கொடுத்தா நல்லா சந்தோஷமாக இருக்கிறாங்க. குழந்தைங்களுக்கு மாந்திரிகம் மகிழ்ச்சி விடுறோம். எனக்கு திருமணம் ஆகி 22 வருஷமாக குழந்தை இல்லாத பாக்கியம் இருந்தது. எங்கள் வேண்டி 2 மகனை என்றது.
கோவிந்தவாடி அகரம் ஸ்ரீ தாண்டவராய சுவாமிகள் பாதம் பணிவோம், கோடி நலம் பெறுவோம்.
அருளாளர்கள் 1000 என்கின்ற இந்த புத்தகம் 1000 சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. 1000 சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.